பாடல் 79. சென்ற பாடல் விழிக்கே என்று முடிந்தது. இந்த பாடல் விழிக்கே என்று ஆரம்பிக்கிறது. கொடி போன்ற அபிராமவல்லி கண்களில் அருளை உடையவள். எனக்கோ வேதங்கள் வகுத்த நெறிப்படி அவளை வழிபட நெஞ்சமுண்டு. அப்படி இருக்கும் பொழுது எனக்கு கயவர்களுடன் என்ன தொடர்பு? கயவர்கள் அபிராமியின் அன்னையின் அருளை பெறாமலும் வேதங்கள் வகுத்த நெறிமுறைப்படி வாழாமலும் இருப்பார்கள். அவர்களுக்கு பழி வந்து சேரும். அந்த பழியின் காரணமாக பாவச் செயல்களை செய்வார்கள். பாவச் செயல்கள் செய்தால் நரகத்தை அடைவார்கள். இப்படி நரகத்தில் உழல்பவர்களுடைய தொடர்பு எனக்கு எதற்கு? எனக்கு அபிராமி மட்டும் போதும், அபிராமியின் துணை ஒன்றே போதும் என்று அபிராமியே சரணடைந்து துதித்து பாடுகிறார் அபிராம பட்டர். கட்டுக்களிலிருந்து விடுபட இந்த பாடலை பாட வேண்டும் என்று சொல்வார்.